இன்றைக்கி வீட்டில் இருக்க மசாலா வச்சு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துருக்கேன். இப்போ நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயமும் தக்காளியும் எடுத்து அரைக்க போகிறேங்க. இது வந்து குழம்புக்கு ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கும். வெங்காயம் இந்த பதத்துக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதில் கொஞ்சமாக சோம்பும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச தக்காளி வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. கலருக்காக வேண்டி கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்க சிக்கனை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பும் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் கூட உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லாவே உப்பெல்லாம் கறியோடவே நல்லா சேர்ந்துடும். இப்போ நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ வீட்டு மிளகாத்தூள் நம்ம எல்லாமே சேர்த்து அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க தேவையான அளவுக்கு. இதையும் சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்துருக்கும் சிக்கனில். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகும். இந்த சிக்கன் கிரேவி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஹோம்மேட் மசாலா நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த மசாலா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியான ஹெல்த் மிக்ஸு, கருப்பு உளுந்து களி மாவு எல்லாமே இது போல் பல வகையான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மாவு இது போல் நிறைய நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னாலும் எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.